அனைவருக்கும் வணக்கம். நம்ம Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுகிற உங்களை வாழ்த்துகிறோம். தொடர்ந்து Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுங்கள், தெளிவு பெறுங்கள். இன்று இந்த குடிநோயினுடைய மூன்றாம் நிலையை பார்ப்போம். அதாவதுங்க, காலையில் ஒரு தொண்ணூறு மில்லி குடித்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த நிலையில் வாழ்கிற நபர்களைத்தான் இந்த மூன்றாம் நிலை குடிநோயாளிகள் அப்படின்னு மருத்துவ ரீதியாக இன்று சொல்லுகிறார்கள். தொண்ணூறு மில்லி கிடைக்கல அப்படின்னு கேட்டால் கூட ஒரு கட்டிங் போட்டாதான் காலையில் ஓரளவுக்காவது இருக்க முடியும் என்ற நிலைக்கு, இயல்பு நிலைக்கு வருவதைத்தான் இந்த மூன்றாம் நிலை குடிநோயாளிகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு இன்பமான நிலை அப்படின்னு சொல்ல முடியாது, மகிழ்ச்சியான நிலைன்னு சொல்ல முடியாது, வேற வழியே கிடையாது. அதாவது குடிச்சாலும் கஷ்டம், குடிக்காட்டியும் கஷ்டம், குடிக்கலாம் ரொம்ப கஷ்டம், குடிச்சா அதை விட கஷ்டம். இப்படி அடுக்கி கொண்டே சொல்லலாம். இந்த மூன்றாம் நிலையில நான் சொன்ன மாதிரி ஒரு சில அறிகுறிகள்லாம் மிக தெளிவாக இருக்கும். அந்த தெரு அந்த அறிகுறிகளை பார்த்து ஒரு நபரை பார்த்தாலே அவர் எந்த நிலையில் இருக்கிறாரு, அவருக்கு சிகிச்சை வேணும் அப்படின்னு நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும், அதற்கேற்றவாறு நாம் செயல்பட முடியும். ஒன்று, எவ்வளவு குடித்தாலும் போதும் என்ற மனநிலை வரவே வராது. அடுத்து, குடித்து கொண்டே இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பற்றாக்குறை ஏற்படும் பொழுது கொஞ்சம் அப்படியே நிரப்பிக்கிட்டே இருக்கணும். ஒரு பக்கெட்ல தண்ணி குறைய குறைய நிரப்புற மாதிரி இந்த ஆல்கஹால் போதையினுடைய அளவு குறைய குறைய அது ஏற்றி கொண்டே இருக்கணும். இல்லைன்னா பதட்டம் ஆயிடுவாங்க, பரபரப்பாயிடுவாங்க. அடுத்ததாக நம்முடைய இயல்பான ஒரு மனிதனுக்கு உண்டான வீடு, மனைவி, பிள்ளைகள், காதல், காமம் இவர்களெல்லாம் கொடுக்கக்கூடிய இன்பத்தை விட இந்த போதை மது கொடுக்கிற இன்பம் மிக மிக அவர்களுக்கு பிடித்திருக்கும். மற்ற எதையுமே அவர்கள் கணிக்கவே மாட்டார்கள், அது அவசியமே இல்லை. எல்லாற்றையும் புறந்தள்ளி விடுவார்கள். மது இருந்தால் போதும் என்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு விடுவார்கள்.
அடுத்தது இந்த குற்ற உணர்ச்சி ஏற்படும். காலையில் எழுந்த உடனே ஏன் குடிச்சோம், ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்னு மனசுல ஒரு சங்கடம் ஏற்படும், சஞ்சலம் ஏற்படும். கொஞ்ச நேரம் தான் நீடிக்காது, உடனே தீர்வு. என்ன தீர்வு? பக்கத்திலே பாட்டில் கையில் வச்சிருப்பாங்க. ஒண்ணு உருவி உடனே தண்ணி கிடக்காம குடிக்கிறது, ராவா அடிக்கிறது. அப்ப அந்த அளவுக்கு தேவை இருக்கிறது. மதுவின் தேவையை சார்ந்து உடல் அமைந்து விட்டது. அப்ப அந்த காலையில ஒரு குற்ற உணர்ச்சி, ஏன் அப்படி கஷ்டப்படுறேன், ஏன் சங்கடப்படுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தருணங்கள்ல குற்ற உணர்ச்சி ரொம்ப கொல்லும். அது என்ன பண்ணுவாங்க, அதை மறைப்பதற்காகவே மீண்டும் குடிப்பார்கள், அதிகமாக குடிப்பார்கள், இன்னும் அதிகமாக குடிப்பார்கள். அப்ப திரும்ப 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 இந்த போதை என்ற அந்த நீர் சுழற்சியில அவர்கள் நீந்தி கொண்டே இருக்கிறார்கள், அமுங்கி கொண்டே இருப்பாங்க, வெளியில வர முடியாது. அந்த வேணா அப்படின்னு சொல்லக்கூடிய தருணங்கள் மிக மிக சொற்ப நொடிகள் தான். ஆனா வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரங்கள் பல மணி நேரங்களாகும். அடுத்தது இந்த போதை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கு மனசும் விட்டு வர கொடுக்காது, இடம் கொடுக்காது, உடம்பும் வேணாம்னு சொல்லாது. இந்த அறிவுரைகளை நாம் வைத்து பார்க்கிற பொழுது நம்ம நிச்சயமாக நம்மால் கணிக்க முடியும், ஒரு நபர், ஒரு மனிதர், ஒரு க அவருடைய கணவர் அல்லது தலைவர், அப்பா கஷ்டப்படுறாரு, அதுவும் அது உச்சகட்டமான பாதிப்பு இருக்கா நமக்கு புரிஞ்சிடும். பயப்படாதீங்க, உங்களுக்காக நாங்க இருக்கிறோம். உங்களுக்கு இந்த நிலையில் கூட நாம் அவர்களை மீட்டெடுக்க முடியும், அவர்களை வெளியில கொண்டு வர முடியும். அதற்கு உண்டான வழிமுறைகள் உண்டு. எங்களை எப்போதும் தொடர்பு கொள்ளுங்கள். நம்முடைய குரூப்பானது டீம் ரெடியா இருக்கு உங்களுக்கு உதவி செய்வதற்கு. சரிங்க. இப்ப இந்த நிலையில அவரால் தானாக வெளியே வர முடியாது. அவர் நினைக்கின்ற அந்த ஒரு சில தருணங்கள் கூட ஒரு ஜீவ மரண போராட்டம். இது முடியாது. தவித்து போய் நிற்பார்கள், விக்கி போய் நிற்பார்கள், திகைத்து போய் நிற்பார்கள், மலைத்து போய் நிற்பார்கள். முடியலையே அப்படின்ற ஒரு சில தருணங்கள் உயிரையே அப்படி பிடிச்சு கொண்டுடும். ஆனால் மருத்துவம் உண்டு. இந்த நிலையில வெளியே கொண்டு வரலாம். அந்த சிகிச்சைக்கு பேரு ஆன்டி ரெட்ரோவைரல். இதன் மூலமாக அவர்களை வெளியே கொண்டு வரலாம், முடியும், சாத்தியம். அதுவும் எந்த விதமான பக்கல் விளைவுகள் இன்றி அவர்களை பாதுகாக்க முடியும், அவர்களுக்கு உயிர் கொடுக்க முடியும். அதுக்கு நாம் இருக்கிறோம், நாங்கள் தயாராக இருக்கிறோம். சரிங்க. இப்படி ஒருவர் பல ஆண்டுகளாக குடிச்சிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டா, மூளை ரொம்ப சூடாகும், அவருடைய கொதிநிலை ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு இருக்கும்.
அந்த கொதி நிலையில ஒரு வேணா அப்படின்னு திடீர் நிறுத்தினா என்ன ஆகுன்னு கேட்டா கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிடும், மன பதட்டம் அதிகமாகும், வேற ரொம்ப வேர்த்து கொட்டும், பசி இருக்காது, தூக்கம் இருக்காது. இப்ப இந்த நிலையில அவர் கஷ்டப்படும் பொழுது ஒரு உதவிக்கரம் அவரை நாடி சென்று, உங்களால முடியுங்க, நாங்க உங்களுக்காக இருக்கிறோம், உங்களை காப்பாத்துறோம், உங்களுக்கு வழிகாட்டுறோம் அப்படின்னு கையெடுத்து அவர்களை நாம் அழைத்து வரும் பொழுது நிச்சயமாக கடவுள் துணை செய்வார். அதற்கு நாங்கள் இருக்கிறோம். Nalam இல்லத்திலிருந்து இந்த Thelivom சேனல் வழியாக எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆலோசனை கொடுக்க, உங்களுக்கு வழிகாட்ட, உங்களுக்கு தெரிந்த உங்கள் வீட்டில் இருக்கிற உறவில் இருக்கிற இந்த துன்பப்படுகிற கஷ்டப்படுகிற குடி நோயாளிகளுக்கு உங்களோடு உடனிருந்து அவர்களை வெளிக்கொண்டு வர நாங்கள் இருக்கிறோம். சரிங்க, புரிஞ்சிருப்பீங்க. தொடர்ந்து Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நல்ல வாழ்க்கை நீங்களும் பெறலாம், பிறருக்கும் கொடுத்து மகிழலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.